அடுத்ததாக நம்ம பார்க்கிறது ரெகொபெயாம். 1 ராஜாக்கள் 12:8. ரெகொபெயாம் என்ன செய்கிறான்? முதியோர் தனக்கு சொன்ன ஆலோசனைலாம் தள்ளிவிட்டு தன்னோடு வளர்ந்த தன் சமூகத்தில் இருக்கிற வாலிபரோடு ஆலோசனை பண்ணி என்று வேதத்தில் வாசிக்கிறோம். 1 ராஜாக்கள் 12வது அதிகாரம் 8வது வசனம். என்னை கேட்டுக்கொண்டிருக்க தேவனுடைய ஜனமே, இந்த ரெகொபெயாமை ராஜாவாக்கும்படி இஸ்ரவேல் எல்லாரும் சீகேமுக்கு வந்தபடியால் சீகேமுக்கு போனோம். 12வது அதிகாரத்தில் நம்ம வாசிக்கிறோம். இப்படி இந்த மனுஷன் என்ன செய்கிறாங்க? வயோதிக தகப்பனோடு கூட இருக்கிற நண்பர்கள், ஆலோசனைக்காரர்கள், முதிர் வயது கொண்டவங்க. தகப்பன் பராக்கிரமசாலி, பெரிய ஞானி, அவனே முதிர் வயது கொண்டவர்களை தன் ஆலோசனை சங்கத்தில் வைத்திருக்கிறான். ஆலோசனை, துன்மார்க்கருடைய ஆலோசனை, இது ஏஜ் டிஃபரன்ஸ்ன்னு சொல்லுவாங்க சில பேர் பசங்க. ஆபிரகாமுக்கு ஈசாக்கும் 116 வருஷம் டிஃபரன்ஸ், 100 வருஷத்துக்கு டிஃபரன்ஸ் இருந்துச்சு, ஒரு செஞ்சுரி. எங்கள் அப்பாவுக்கு எனக்கும் ஏஜ் டிஃபரன்ஸு, அவர் என்ன லேட்டாக பெத்தாரு. பசங்களுடைய வியாக்கியானம் அறிவு ஜீவிங்க, நம்ம காசுலேயே படிச்சுட்டு நமக்கே வித்தியாசமான ஒரு டெஃபினேஷன் கொடுக்குறான் நம்ம புள்ள. இருக்கு இல்லையா? இப்போ ஏஜ் டிஃப்ரென்ஸு, ஜென்ரேஷன் கேப்பு ஒன்றும் கிடையாது. வெங்காயம் நான் படிக்க வைக்கலாம், இதெல்லாம் பேசவே முடியாது உன்னால். நான் 2 தடுப்பூசி போடலன்னா இன்றைக்கி மொடவனாகி இன்றைக்கி வண்டியில் உட்காந்து வந்திருப்பேன். எந்த வண்டியில்? கார்லேயோ பைக்லேயோ இல்லை, மாற்றுத்திறனாளி வாகனத்தை வந்திருப்பேன். நீ இவ்வளோலாம் பண்ண தெரிஞ்சு எனக்கு உன்னை வழக்கு தெரியாதா? என் பேச்சை கேட்டுன்னு ஒழுங்காரு. அதுதான் வேதம் சொல்லுது. நான் சொல்கிறேன்னு நினைக்க வேணாம், நானும் சொல்வேன், வேதமும் அதான் சொல்லுது, வேதம் சொல்கிறதா நான் சொல்கிறேன். இது பார்த்தா தகப்பன் இல்லை. அப்போது அதுதான் இந்த ராஜ்யபாரம் பண்ணுகிற மனநிலை இருக்கிற ராஜாக்கள்லாம் என்ன செய்யணும்னா, தான் ஜீவன் இருக்கிறப்பவே கொண்டு வந்துடணும். இவங்களை என்ன செய்யணும்? ராஜ்யபாரத்துக்கு நேராக கொண்டு வரணும். இல்லைன்னா இதுங்க எல்லாம் தலை மறைஞ்சதுக்கப்புறம் ஜனங்க ஏற்றுக்கொள்ள மாட்டாங்க. ரெண்டு, இதுங்களுக்கு வந்து வழி நடத்துதல் தெரியாது, வழி நடத்துகிறவன் யாருன்னு கூட தெரியாது. துள்ளுக்கடாவை போய் இது என்ன செய்யும்? வாலிபர்களோடு கொண்டு சேட்டை. வாலிபர்கள் தன்னோடு வளர்ந்த பிள்ளைகள் எனக்கு ரொம்ப பிடிக்கும். மச்சான் மச்சான் மச்சான், ஏதோ மச்சான் மச்சான் கடைசியில் வச்சான். என்ன உம்முடைய தகப்பன் எங்கள் மீது வைத்த நுகத்தை லகுவாக்கும் என்று என்னிடத்தில் இந்த ஜனங்களுக்கு மறுபடி கொடுக்க நீங்கள் என் யோசனை சொல்லுகிறேன் என்று கேட்டான். வாலிபரோட ஆலோசனை. முதியோர்களெல்லாம் அனுப்பி விட்டான். வயசாயிடுச்சு இல்லையா? இதெல்லாம் கீழே போல்டுங்க. இதெல்லாம் இன்வெர்ட்லேருந்து இப்போ ஊழியத்துக்கும் ஒத்து வராது, எதுக்கும் ஒத்து வராது. சும்மா உட்காந்து சாப்பிட்டுன்னு இருக்குதுங்க. அதுங்களுக்கு இருக்கிற அபிஷேகம் தெரியாது, அதுங்களுக்கு இருக்கிற அவர்களுக்குள்ளே இருக்கிற தேவனுடைய மகிமை தெரியாது, அபிஷேகம் தெரியாது, உண்மை தெரியாது, கிருபை தெரியாது, வார்த்தை தெரியாது, அழைப்பு தெரியாது, ஒரு இழவும் தெரியாது. இதுக்கு வந்தோடனே இவனுக்கு ஈக்குவலாக இருக்கிறது புள்ளிங்கெல்லாம் கூட்டின்னு வந்து வச்சு அரசவை கட்டினா என்ன ஆச்சுன்னா, ராஜ்யபாரமே துண்டு துண்டாக கிழிக்கப்பட்டு 2 கோத்திரம் மட்டுமே இவர்கள் கண்ட்ரோலில் வந்துடுச்சு. மீதி 10 கோத்திரம் அந்நியனுக்கு கர்த்தரை எடுத்து கொடுத்துட்டார். வாலிபர்கள் ஆலோசனை.
வாலிபர்களோட ஆலோசனை உயிர் போலனாலும் உங்களுக்கு உடம்பை போயிடுது இல்லையா? துர் ஆலோசனை. கையில் இருக்கிற காசெல்லாம் செலவாயிடும். எப்படி திடீர் திடீர்னு எல்லாம் அந்த ஃபைனான்சியல் எக்ஸ்பர்ட்ஸ் எல்லாம் ஞாபகம் வந்துடும். தேவன் தேவ சபை அதெல்லாம் ஞாபகம் வராது. செல்வந்தனா இருக்கிற மனுஷன் லூக்கா 15வது அதிகாரத்தில் இங்கே பார்த்தீங்கன்னா திடீர்னு அந்த இளையகுமாரனுக்கு எங்கே அந்த ஞானம் உதிச்சுது? அவ்வளோ பெரிய அறிவுஜீவியாக அவர் இளையகுமாரன் சொல்கிறேன். ஃபாரின் இன்வெஸ்ட்மெண்ட்டு, வெளிநாட்டில் போய் நான் என்ன செய்ய போகிறேன்? தொழில் தொடங்க போகிறேன். இந்த நாடு வேணாம், தூர தேசத்துக்கு போகணும், தூர தேசத்துக்கு போகணும். எங்கே படிக்கிறேன்? பையன் அங்கே படிக்கிறான். அது ஒரு பெருமை சில பெற்றோருக்கு, என் பிள்ளை அங்கே படிக்குது, ஏதோ ஒரு நாட்டு பேரை சொல்லி அந்த நாட்டில் படிக்குது. ஃபாரின் ரிட்டர்னில் வரும். அது ரிட்டர்ன் வரப்போவே அது வேறு மாதிரி வெஜிடபிள் மாதிரி வருது. நான் சொல்கிறது உங்களுக்கு புரியுதா? சரீரம் சல்லடை போல சலிக்கப்பட்டு விட்டது. பிசாசினாலும் அவனுடைய தாக்குதலினாலும் பாவ சிற்றங்களாலும் இந்த சரீரம் பாழாகி போனதை போல் வர்றதில்லை. அதுக்கப்புறம் வந்துட்டு எனக்கு டிப்ரெஷனு, ஆப்ரேஷனு, சப்ரேஷன் சொல்லிட்டு வீட்டு மாடியில் நடக்குது. மாடியிலன்னா மாடியில் நடக்கலை, கைப்பிடி சொரில் நடக்குது. கர்ணம் தப்பினா மரணம். இந்த மாதிரி கயிறு மேலே நடந்து வித்தை காட்டுற வேலையெல்லாம் படித்த பசங்க செய்யுது. அப்போல்லாம் கயிறு மேலே நடந்து வித்து காட்டி ஜான் வயிற்றுல பால் வயிற்றுல, ஜான் கயிற்றுல பால் வயிற்றுலன்னு கேட்பாங்க. இப்போ இதுங்களுக்கெல்லாம் படிச்சு புட்டு சும்மா இல்லாமல் நல்லா தின்னுப்புட்டு வீட்டில் கொழுத்த கன்றுகளை போல உடலை வச்சுக்கிட்டு நல்ல தீனி இல்லை, நல்ல உடலில் பலன் கிடையாது, போல சதை, இது வாக்கிங் போல மனநிலை தடுமாற்றம் ஆயிடுச்சு. புத்தி பைத்தியெல்லாம் கிடையாது, இது கொஞ்சம் கொஞ்சம் பைத்தியமாக இருக்கும். சில டாப்பிக்கில் இது ரொம்ப கேவலமாக இருக்கும், அதாவது கொடூரமாகிடும். லேகியன் மாதிரி பண்ணும். அந்த மேட்ரை பற்றி எடுத்தால் உருணும், அடிக்க வரும், கத்த வரும், கிழிச்சிக்கும், எதெல்லாம் மாய்ச்சி வேணும், எல்லாமே லேகியன் சேஷ்டம் முழுவதும் இருக்கும் அந்த ஜனங்களுக்கு. Too much of friendship. அது இதுங்களுக்கு ஆவியம் கிடையாது, அனலும் கிடையாது, ஒன்றும் கிடையாது. இருக்கிற பணத்தெல்லாம் போட்டு அப்பா அம்மா 17 வயசுலேயோ 18 வயசுலேயோ வெளிநாட்டுக்கு அனுப்பிச்சு வைக்கிறது. அது மனப்பக்குவமும் கிடையாது. நல்ல வாலிப பருவம், மிஸ் ஆகிற பருவம், படிப்புன்ற ஒரு நோக்கத்தில் அனுப்பி வைக்கிறாங்க. சரி, யாராவது ஒருத்தவங்க கூட போகலான்னு பார்த்தாலும் அது சூழ்நிலை சரி இருக்காது. சிலதெல்லாம் அந்த படிப்பை முடிக்காம வந்துடுது. நல்லா படித்த பசங்களே சொல்கிறேன். ஏன்? தகப்பனும் தாயினுடைய மேட்டிமையும் பெருமையும் ஆணவம் அகந்தை இருமாப்பு செருக்கு. ஏன் இங்கே படிக்க வச்ச படிக்காத பசங்க? இல்லை ஐயா, அது மெடிக்கல் சீட்டு அங்கே தான். எங்கே மெடிக்கல் சீட்டு? உன் பிள்ளையே பேஷண்ட் ஆகி வந்தது தான் மிச்சம். டாக்டர் ஆகி வரும்னு பார்த்தா அது பேஷண்ட் ஆகி வந்திருக்கு. அந்த அளவுக்கு வளர்ப்பு, மேட்டிமை. என் பிள்ளை எங்கே படிக்கிறோம்? நீங்கள் என்ன, எங்கள் அண்ணன் பொண்ணு வந்து ஃபாரின்லேருந்து மாப்பிள்ளை வந்து கல்யாணம் பண்ணாருன்னா என் பொண்ணே ஃபாரினுக்கு அனுப்பிச்சிருக்கேன். அவன் ஒரு மாப்பிள்ளை வந்து கல்யாணம் பண்ணலாம், இவன் 10 பேருக்கு பதார்த்தம் ஆயிட்டாயா.
கொஞ்சமாவது விவஸ்தை வேணாம். நாடு என்னன்னு தெரியுமா? கலாச்சாரம் என்னன்னு தெரியுமா? ஊர் என்னன்னு தெரியுமா? வெளிநாட்டுக்கு நான் விரோதி இல்லை, வெளிநாடு பயணத்துக்கு இல்லை. என்ன தெரியும் உங்களுக்கு? கலாச்சாரம் என்னன்னு தெரியும் உங்களுக்கு, கல்வி தரம் என்னன்னு தெரியும், சம்பாத்தியம் மட்டும் தான் தெரியும். அங்கே படிச்சுட்டு வந்தால் நல்ல வேலை கிடைக்கும். அது ஃபஸ்ட்டு வந்தோன்னே பேஷண்ட் ஆகுது, டாக்டராக படிக்க போய் பேஷண்ட்டாக வருது. இவர் அப்படி தான் வீட்டிலெல்லாம் சொல்லிட்டு எப்படியும் அவன் பேசி வாங்கிட்டான் காசை. பக்கத்தில் இருந்தால் இதெல்லாம் சரிப்பட்டு வர. தகப்பன் பார்வையில் இருக்கக்கூடாது. மெயினாக தகப்பன் பார்வையில் இருக்கக்கூடாது. அந்த தகப்பன் பார்வையில் இருக்கிற வரைக்கும் தான் எல்லாருக்குமே ஆசீர்வாதம். நான் சொல்லு பரமபிதாவை சொல்கிறேன், அடுத்தது பூமிக்குரிய தகப்பன் நான் சொல்கிறேன், ஆவிக்குரிய தகப்பனாகி போதகமார்கள் சொல்கிறேன். சபையினுடைய கட்டுப்பாட்டுக்குள்ளே, பார்வைக்குள்ளே, சத்தியத்தின் பார்வைக்குள்ளே சபை ஜனங்க இருக்கணும். எந்த நாட்டுக்குன்னா போங்க, ஆனால் சபையில் சத்தியத்தை நீங்கள் கடைபிடித்து இருக்கணும். அந்த சத்தியம் இல்லாமல் உங்களால் ஒன்றும் நவர முடியாது. அந்த மனநிலை உங்களுக்கு வரணும். இது சத்தியத்துக்கு நீங்கள் அடிமையாகலாம், மனுஷனுக்கு அடிமையாகக்கூடாது. இந்த தூர தேசத்துக்கு போய் கடைசியில் என்ன ஆச்சுனாக்கா, போனதெல்லாம் இளவட்டங்க. இவர் காசு போட்டு கூட்டு போனாரா இல்லை எல்லாம் அவன் காசு போட்டு வந்தானான்னு தெரியாது. எல்லாம் சேர்ந்து முதல் வேலையாக வேசி வீட்டுக்கு தான் போயிருக்கானுங்க. இளையகுமாரன் இந்த மாதிரி பண்ணதை இங்கே எழுதப்படல. ஆனால் மூத்த குமாரன் சொல்கிறான், இவன் எல்லாம் போய் அவன் வேசிகளை அழித்து விட்டு வந்திருக்கிறான். இதுக்கு அதுக்கு 2 வருஷம் டிஃப்ரென்ஸ் இருக்கும். 2 வயசு வித்தியாசம் இருக்கிற பசங்கெல்லாம் சகோதரர்கள் போல் இருக்க மாட்டாங்க. ஆணும் பெண்ணும் சொல்கிறேன். ஆணும் பெண்ணாக இருந்தால் கூட அண்ணன் தங்கச்சின்னு இருக்கும். இந்த 2 பொண்ணுங்க இருந்தனாக்கா 2 ஃப்ரெண்ட்ஸு மாதிரி இருக்கும். 2 பையன் இருந்தனா 2 பேரும் அண்ணா தம்பின்னு கூட மாட்டாங்க, மாமா மச்சான் தான் கூப்பிட்டுக்குவானுங்க. எவ்வளோ பார்க்குறோம் தெரியாது நமக்கு. இவன் குடிச்சானா அவன் புகைப்பான், அவன் புகைச்சானா இவன் குடிப்பான், ஒரே சிகரெட் 2 பேர் குடிப்பான், ஒரே பாட்டில் 2 பேர் குடிப்பான். எல்லா தப்பும் 2 பேருக்கும் தெரிஞ்சாமல் பண்ணதில்லை. அதில் ரொம்ப ஏஜ் டிஃப்ரென்ஸ் சின்னது எதனா இருக்கும் நம்ம யோசிப்பு மாதிரி. அதுக்கு தான் இதில் வந்து பெரிய போலீஸ் இன்வெஸ்டிகேஷன் அதெல்லாம் பார்க்குறது. அதனால் அதுக்கு பெருசுங்கெல்லாம் என்ன பண்ண 2 தட்டி வைக்கும். ஏய் தோலை உரிச்சிட்டேன் எதனா சொன்னீன்னா வாயை உடச்சிட்டேன் உன்னை எதையோ ஆனால் மிரட்டி கட்டி வச்சுருவாங்க, சின்ன தம்பியோ சின்ன தங்கச்சியோ. இதெல்லாம் நாட்டின் நடப்பு இல்லையா? இது பெரிய ஜென்ரல் நாலேஜ், பெரிய வெளிப்பாடெலாம் இல்லை. இதெல்லாம் பாருங்கள் கடைசியில் எங்கே போய் முடியுது. கடைசியில் கையில் இருக்கிற காசெல்லாம் தூசி போல் பறந்துருச்சு. பெரிய தொழிலதிபர் ஆகணும்னு போய் கடைசியில் போய் பனி மேய்க்கிற வேலைக்கு போயிட்டான். கையில் காசு இல்லை, ஜனங்கள்லாம் கிளம்பி போயிட்டாங்க அவனை விட்டு. அவனோட கூட இருந்தவங்கெல்லாம் முதல்ல சொன்னது இது அன்பால் சேர்ந்த கூட்டம், இதெல்லாம் ஞான ஜீவிங்க, நாங்கள் அறிவு ஜீவிங்க, நாங்கள்லாம் போய் பெரிய ஒரு தொழிலை செஞ்சு தேசத்துக்கு பெருமையை கொண்டு வந்து இங்கே பாருங்கள் எங்கள் பேர் என்ன, அவன் ஒன்றும் இல்லை, ரிப்பேர் ஆகி டேமேஜ் ஆகி திரும்பி வந்ததுக்கு வரத்துக்கு கூட காசு இல்லை. மற்றவன் எங்கே போனானே தெரில. இவர் ஒரு வேலை பார்த்துக்கினார், அந்த வேலையை இங்கே பார்த்துருக்கலாம், வீட்டில் இருந்து மேய்ச்சிருக்கலாம் இல்லையா அந்த மேய்ச்சல் வேலையை. அங்கே போனால் அவன் மேய்ச்சல் வேலை கிடைக்கல, பனி மேய்க்கிற வேலை தான் கிடச்சிது சாப்பாட்டுக்கு.
சாப்பாட்டுக்கு பனி மேய்க்கிற வேலை. நீங்கள் எப்போ உங்கள் வேலையை சாப்பாட்டின் அடிப்படையில் செய்கிறீங்களோ பிரச்சனை உங்களிடத்தில் நிறைய இருக்குன்னு அர்த்தம். இது ஒரு சாபகரமான காரியம். 1 சாமுவேல் 2வது அதிகாரத்தில் வாசிக்கிறோம். ஏலி, உன்னிடத்தில் ஆசாரியர்கள் யாரும் ஆண் பிள்ளைகள் யாரும் இருக்க மாட்டாங்க, யாரும் ஆசாரியர்கள் ஆக மாட்டாங்க. அப்படியே உன் சந்ததியில் எவனா பிறந்தா அப்பத்துக்காக ஒரு ஊழியத்தை செய்வதற்கு எனக்கு இடம் கொடுன்னு கேட்பான். தேவனுடைய சாபகரமான காரியத்தை சொல்கிறேன். உங்கள் கையின் பிரயாசம் உணவுக்கு என்பது இருக்கக்கூடாது. உணவு உங்களுக்கு கர்த்தரால் அருளப்படுகிற காரியம். அதுக்கு நம்ம உழைக்காமல் இருக்கிறது சாப்பிடாம இருக்கிறதுக்கு சமம் என்று வேதம் சொல்கிறது, இல்லைன்னு சொல்லலை. ஆனால் நீ எதுக்கு வேலைக்கு போகிற? சாப்பாட்டுக்கு ஜான் வயிற்றுக்கு போகிறேன் ஐயா. அது ஜான் வயிறுனா ஜானோட வயிறுன்னு நினைக்காதீங்க, இது ஜான். ஜான் வயிறு யோவான் வயிறுலாம் இல்லை. நீங்கள் உணவு கர்த்தரால் வருகிற காரியம். உணவுக்கு முக்கியத்துவம் கொடுத்து உணவுக்கு உணவுன்னு போனால் உங்கள் சம்பளமே உணவுக்கு ஏற்ற மாதிரி இருக்கும். மளிகை சாமானுக்கு வரைக்கும் தான் அந்த காசு இருக்கும். இல்லைன்னா அதுவே கடனில் போகும். நீங்கள் சரியான ட்ராக்ல இல்லைன்றது அதில் தெரிஞ்சுக்கலாம். உன்னுடைய தானியங்கள் எங்கே? தானியங்கள் இருந்தாலும் அந்நியர் வந்து சாப்பிட்றான். தானியமே வர்றதுக்கே இல்லை, வழியே இல்லை. வானம் வெண்கலமாக போயிடுச்சு, பூமி இரும்பாக போயிடுச்சு. காரணம் என்ன? எங்கேயோ நம்ம தவறி இருக்கிறோம். எங்கே தவறி இருக்கிறோம்? இந்த காலை வேளையில கர்த்தர் சொல்லுகிறார், உன் பாவங்கள் மன்னிக்கப்பட்டது, உனக்கு வந்து சேர வேண்டிய ஆசிரம் வந்து சேரும். ஆனால் இவன் என்ன செய்கிறான்? நல்ல மனுஷன் மனம் திரும்பி விடுகிறான். பன்றிகள் உண்ணுகிற உணவை சாப்பிட்ட உடனே இவனுக்கு ஞாபகம் வந்துடுது தகப்பனுடைய வீட்டை. உடனே தேடி தகப்பனை தேடி கொண்டு அடிச்சு பிடிச்சி ஓடி வரான். காலில் செருப்பை காணும், கையில் மோதிரத்தை காணும், போட்டு போன ட்ரெஸ் எல்லாம் கந்தலாக இருக்குது, நாய் கட்சி விட்டா மாதிரி இருக்குது. என்ன செய்யறதுன்னே தெரில. தூரத்தில் பார்த்தோன்னே தகப்பனை ஓடுறான். போய் கட்டி அணைத்து முத்தமிட்டு கைக்கு மோதிரங்களை போட்டு காலுக்கு பாதரட்சியை போட்டு அவனை கொண்டு வந்து குளிப்பாட்டி அவனை நல்ல வஸ்திரம், ராஜ வஸ்திரம் தரித்து கொழுத்த கன்று ஒன்றை அடிப்பிக்கிறான். கீதவாத்தியங்கள்லாம் முழங்குது வீட்டில், பெரிய விருந்து தடப்புடலாம் நடக்கிறது. ஏற்றுக்கொள்ளுகிறான். இப்போ நண்பர்கள் எங்க? நண்பர்கள் ஆலோசனை எங்க? நண்பர்கள் ஆலோசனை ஒரு பயணப்பட வைக்குமே தவிர அங்கு செழிக்க வைக்கிறதுக்கு காரணம் தகப்பனுடைய ஆசீர்வாதம் வேணும். தகப்பனு உனக்கு நல்ல தொடர்பு இருக்கணும். பிதாவை விட்டு குமாரன் வந்தார். பரலோகம் ஒரு பெரிய ஒரு இடம் வச்சுக்கொள்ளுங்க. பூமியிலே இறங்கினார் நம்ம எல்லாம் ரட்சிப்பதற்கு. ஆனால் அவருடைய தொடர்பு பார்த்தீங்கன்னாக்கா பிதாவோடு அதிகமாக இருந்தது. இருந்ததா இல்லையா? அதிகமாக பிதா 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 என்று பிதாவினுடைய நாமத்தை மகிமைப்படுத்த, பிதா சொல்லுவதை மட்டும்தான் நான் செய்கிறேன்னு சொன்னார். பிதா சொல்லாத எது நான் செய்ததில்லைன்னு சொன்னார். இப்படியாக பிதா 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 என்றே போய் கொண்டிருந்தார்.
என்னை கேட்டுக்கொண்டிருக்க தேவனுடைய ஜனமே, எப்பொழுது பிதாவினுடைய தொடர்பு துண்டிக்கப்படுகிறதோ உங்களுடைய வாழ்க்கை சரி இருக்காது. ஆவிக்குரிய பிதாவும் சொல்கிறேன், பூமிக்குரிய பிதாவும் சொல்கிறேன், உங்களுக்கு சரீர பிரகாரம் பிதாவும் சொல்கிறேன். அந்த ஸ்தானத்துக்கு ஏற்ற ஒரு கிருபையை கர்த்தர் கொடுத்திருக்கிறார். அதைத்தான் நான் சொல்ல வர்றேன். ஏதாவது கசப்பு கசப்பு இருந்ததுனாக்கா பூமிக்குரிய பிதா வீட்டில் இந்த ஆராதனை முடிஞ்சோன்னா போய் ஒப்புரவாயிடுங்க. அப்பா என்னை மன்னிச்சிருங்க, டேடி என்னை மன்னிச்சிருங்க, அது மாதிரி செய்யலாம். ஊடகத்தில் கேட்கிற ஜனங்க உங்களுக்கு ஏதாவது கசப்பு எதுனா போதகர் இருந்தால் ஒப்புரவாயிடுங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். இனி நீ துன்மார்க்குடைய ஆலோசனை நடக்கக்கூடாது. நிறைய பேர் 2008 நல்ல உழைப்பாளிகள், நல்ல பணம் படைத்தவர்கள், அப்போ வந்து ரெசெஷனில் ரொம்ப நாசமாயிட்டாங்க. உழைப்பாளிகள், திறமை படைத்தவங்க, படித்தவங்க, நல்ல ஒரு அனுபவசாலிகள், தேவச்சனங்க இதில். ஏன்னா அவங்க கர்த்தரை சாராமல் ஃபைனான்சியல் எக்ஸ்பர்டஸை சார்ந்தாங்க. எதில் முதலீடு செய்யலாம், நீ என்ன செய், சாராய கடையில் முதலீடு பண்ண அவன் பண்ணான். நானா ஏன் விற்கிறேன், அந்த கடையோட ஷேர் வாங்கினேன், சாராய கடை ஷேரு இவருடைய பங்கு. எது கேசினோ அதில் போடு காசை, நல்லா வரும் காசு, நல்லா தூக்கும். கட்சியில் தூக்கின்னு போயிடுச்சு. இதெல்லாம் நடந்துச்சு இந்த உலக உருண்டையில். கர்த்தருக்கு பயப்படுகிற நம்புகிறனோ செழிப்பான். கர்த்தரை நம்புறேன்னு சொல்லி ஜனங்களுக்குள்ள எதுவும் பகையை வச்சுக்காதீங்க. அடுத்ததாக நம்ம பார்க்க போகிறது.